நம்ப பாட்டி வைத்தியம். பாட்டி வைத்தியத்தை விரும்புபவர்கள் செய்து பார்த்து நல்ல பலனை அடையலாம். ஜுரம். சாதாரண ஜுரங்கள் மனிதர்களுக்கு அடிக்கடி ஏற்படக்கூடியவை. இந்த ஜுரத்திற்கு உடனே டாக்டரிடம் ஓடாமல் பாட்டி வைத்தியத்தை செய்து பார்த்து குணம் காணாவிட்டால் பிறகு டாக்டரிடம் செல்லலாம். ஜுரம் வந்தவர்களுக்கு மிகுந்த தாகமும் வறட்சியும் சூடும் இருக்குமானால் நாலைந்து எலும்பிச்சம் பழங்களை துண்டுகளாக நறுக்கி அரைப்புட்டி கொதிக்கிற நீரில் போட்டு ஆறியவுடன் வடிகட்டி அத்துடன் இரண்டு அவுன்ஸ் சர்க்கரையை சேர்த்து நோயாளிகளின் விருப்பத்திற்கு ஏற்றபடி கொடுக்கலாம். ஜுரம் இருக்கும்போது வாயில் நீர் வராமல் பிசுபிசுப்பாக இருந்தால் சிறு எலுமிச்சம் பழத்துண்டை வாயில் போட்டு சுவைத்து கொண்டிருந்தால் உமிழ்நீர் சுரக்கும். கரிசலாங்கண்ணியை கொதிக்கும் நீரில் போட்டு காய்ச்சி வடிகட்டி ஜுரத்திற்கு கொடுக்க குணம் ஏற்படும். துளசி வேரை நீரில் போட்டு காய்ச்சி ஜுரமுள்ளவர்களுக்கு கொடுத்து வர நல்ல பலனை காணலாம். சிறு தேக்கு வேரையும் சுக்கு கொத்தமல்லியும் சேர்த்து நீரை விட்டு காய்ச்சி வடிகட்டி கொடுத்து வர ஜுரம் தணியும். பாட்டியின் வைத்தியத்தை செய்து பார்த்து நல்ல பலனை அடையுங்கள். நன்றி, வணக்கம்.